கர்த்தருடைய நாமத்தினாலே அனைவருக்கும் ஸ்தோத்திரம்ங்க. ஆதாமும் ஏவாளும் வந்து ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே வெளியேறினதுக்கு அப்புறம் வந்து காயின் ஆபேல் ரெண்டு குழந்தைங்களை வந்து பெத்துக்கிறாங்க. ஓகேவா? இதுல காயின் வந்து நிலத்தை பயிரிடுகிற விவசாயியா மாறிட்டான். ஆபேல் வந்து மந்தை மேய்ப்பரா மாறிட்டான் பாத்துக்கிடுங்க. ஓகேவா? இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே கடவுளை பத்தி நல்லாவே தெரியும். ஓகேவா? கடவுளை வணங்குறவங்க தான், தேவனை பத்தி நல்லாவே தெரியும். இப்போ இவங்க ரெண்டு பேரும் காணிக்கையை கொண்டு வராங்க பாத்துக்கிடுங்க. அதை பைபிள்ல எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலை ஈற்றுகளிலும் அவைகளிலும் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. ஏன் அங்கீகரிக்கலன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? ஏன் தெரியுமா அங்கீகரிக்கவே இல்லை? ஆபேல் கொண்டு வரும் போச்சு, ஆபேலை பத்தி பைபிள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளிலும் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். அவன் மனசார கர்த்தருக்கு சிறந்தது எதுங்கிறத தேடி கண்டுபிடிச்சு வந்து கடவுள்கிட்ட கொடுக்குறான். அதனாலதான் கர்த்தர் வந்து ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தான்னு சொல்லி போட்டு போட்டிருக்காங்க. ஓகேவா? காயின் பத்தி சொல்லும் போதுல காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான்னு சொல்லி போட்டிருக்கு. அது நல்ல கனியா ஆவாத கனியா அப்படிங்கிறத பத்தி காயின் கவலைப்படவே இல்லை. வெறுமனே பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது எப்படின்னா, காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான் அப்படின்னு மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? வேற எதையுமே கர்த்தர் வந்து அந்த இடத்துல சொல்லவே இல்லை. அதனாலதான் கர்த்தர் வந்து தனக்கு சிறந்ததை கொண்டு வந்த ஆபேலுடைய காணிக்கையை மட்டும் ஏத்துக்கிட்டாங்க. வேற எதுவுமே இந்த இடத்துல சொல்லப்படவே இல்லை. ஆபேலுடைய காணிக்கையை வந்து கர்த்தர் அங்கீகரிச்சதால காயினுக்கு அவனுடைய முகநாடி வேறுபட்டதா சொல்லி பைபிள்ல போட்டிருக்கு. ஓகேவா? அதை எப்படி எழுதியிருக்குன்னா, அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று, உன் முகநாடி ஏன் வேறுபட்டது அப்படின்னு சொல்லிட்டு, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய் என்றார். அதாவது என்ன சொல்ல வாராது அப்படின்னா, நீ நன்மை செஞ்சீன்னா உன் வீட்டு வாசல்ல நன்மை படுத்திருக்கும், நீ பாவம் செய்யற அப்படின்னா அது உன் வீட்டு வாசல்லே படுத்திருக்கும், அது எப்போ இவனை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பத்தி அது யோசிச்சுக்கிட்டே இருக்கும்னு சொல்லி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? கர்த்தர் அதை சொல்றாரு. ஓகேவா? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்வாய். அதாவது கோவத்தை தாங்க கடவுள் சொல்ல வராரு. ஓகேவா? கோவங்கிறது மனுஷனை வந்து கொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஓகேவா? திடீர்னு கோவப்பட்டு யாரையாவது அடிச்சிருது, இல்லைன்னா கோவத்தினால ஒரு வார்த்தையை விட்டுருது, இதனால நம்மளை விட்டு பிரிந்து போன நம்மளை ரொம்ப விரும்பின சொந்தம் கூட நம்மகிட்ட வராது. கோபத்துல ஒரு வார்த்தை பேசும் போச்சுன்னா அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டப்படும். ஓகேவா? இதை தான் கர்த்தர் சொல்றாரு. ஓகேவா? கோவங்கிற பாவம் வந்து உன் வாசல் படியில படுத்திருக்கும், அது எப்போ நீ எடுப்பேன்னு பாத்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? நீ அதை எடுக்காம நீ இதை ஆளணும் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்றாரு. ஓகேவா? கோவத்தை, உனக்குள்ள ஒரு கோவம் வருதா, அந்த கோவத்தை நீ ஆளு, அது ஒன்னும் ஆள விடாம நீ பாத்துக்க அப்படிங்கிறத வந்து தேவன் வந்து ரொம்ப அன்பா சொல்றாரு. அவ்வளவுதான்.
கர்த்தர் அவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் கூட அவன் கேட்காம அவன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா? ஆபேல நிலத்துக்கு கூட்டு வந்து அவன் இடத்துக்கு கூட்டு வந்து அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதிலேயே அவனை வந்து கொன்னே போட்டான். ஓகேவா? இப்ப இந்த இடத்துல திரும்பவும் கர்த்தர் வாராரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். ஓகேவா? அந்த இடத்துல அவன் முதல்ல கோவப்பட்டானா, ரெண்டாவது பொய் சொன்னானா, அடுத்து மூணாவது திமிரு. ஓகேவா? இந்த இது வந்துச்சா? இதுதான் கோபம், அதுக்கடுத்து பொய், அதுக்கடுத்து அந்த திமிரு பேச்சு வருது. ஓகேவா? தேவன் சொல்றாரு அதுக்கப்புறம், அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய ரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகேவா? இப்பொழுது உன் சகோதரனுடைய ரத்தத்தை உன் கையிலே வாங்கி கொள்ள தன் வாயை திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் அப்படின்னு சொல்லி தேவன் வந்து காயின் கிட்ட சொல்றாப்ல. தன்னோட பிரதரை வந்து கொன்னதுனால காயினுக்கு வந்து கர்த்தர் வந்து தண்டனை கொடுக்கிறாரு. அது எப்படின்னா, நீ நிலத்தை பயிரிடும் போது அது தன் பலனை இனி உனக்கு கொடாது, நீ பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பாய் என்றார். ஓகேவா? அப்பொழுது காயின் கர்த்தரை நோக்கி, எனக்கு இந்த தண்டனை என்னால் சகிக்க முடியாது, இன்று என்னை இந்த தேசத்திலிருந்து துரத்தி விடுகிறீர், நான் உமது சமூகத்துக்கு விலகி மறைந்து பூமியில் நிலையற்று அலைகிறவனாய் இருப்பேன், என்னை கண்டுபிடிக்கிறவன் எவனும் என்னை கொஞ்சு போடுவானே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, காயினை கொல்லுகிற எவன் மேலும் ஏழு பழி சுமரும் என்று சொல்லி, காயினை கண்டுபிடிக்கிறவன் எவனும் அவனை கொஞ்சு போடாதபடிக்கு கர்த்தர் அவன் மேல் ஒரு அடையாளத்தை போட்டார். இவ்வளவுதாங்க காயின் ஆபேலோட கதையே. ஓகேவா? இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு? தேவன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காயினுக்கு வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காரு? காயின் வந்து முதல்ல கோபத்தினாலையும் ஆஹ் பொறாமையினாலையும் பொய் சொன்னா அவனை கொன்னே போட்டான். கர்த்தர் வந்து அவனுக்கு தண்டனையை கொடுக்கிறாரு. தண்டனை கொடுத்தது மட்டும் இல்லாம என்னால இந்த தண்டனையை சகிக்க முடியாது அப்படின்னு சொல்லும் போச்சுல கருணையும் காட்டுறாரு. ஓகேவா? நம்மளுடைய தேவன் வந்து அன்பானவர், இன்னொரு சமயத்துல கருணையும் காட்டக்கூடியவர், இன்னொரு சமயத்துல கோபமும் படுவார். நீங்க செய்யற தவறுக்கு தண்டனையும் கொடுப்பாரு. அந்த தண்டனையை கொடுத்ததுக்கு அப்புறம் அதுக்கு க கருணை காட்டி அதுல இருந்து நம்மளை விடுவிக்க என்ன உண்டோ அதையும் செய்வார். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய தேவனுடைய குணம். ஓகேவா? நம்மளுடைய வாழ்க்கையிலும் பைபிள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டோரியுமே நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில புரிஞ்சு வரக்கூடிய ஒன்னாக தாங்க இருக்கும். ஓகேவா? நம்மளுடைய அண்ணன் தம்பிக்குள்ளேயே நம்ம வந்து சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது எப்பவுமே. ஓகேவா? நமக்கு கோவங்கிறது வரதாங்க செய்யும். அந்த கோவம் நம்மளை ஆண்டு விடாதபடி அதை தான் நம்ம ஆளுமே தவிர்த்து அது நம்மளை ஆண்டு விடக்கூடாது. ஓகேவா? கோபத்தினால நம்ம பே- பேசுகிற வார்த்தையோ கோபத்தினால ஒருத்தர் தாக்குனாலோ அது நல்லா இருக்காது. கரெக்டா? அந்த கோபம் நம்மளும் ஆண்ட மாதிரி ஆயிடும். ஓகேவா? இப்ப அந்த கோபத்தினால நம்ம ஏதாவது ஒண்ணு செய்ய, அதை செய்யலன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்ல, ஓகேவா, பொறாமை எல்லாம் வெளியே வந்துடும். ஓகேவா? இதனால வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. நோ கோபம், நோ பொறாமை. ஓகேவா? கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கடைசியா இந்த பிரேயரை மட்டும் உங்களுடைய பிரேயர் லைன்ல சேர்த்துக்கிடுங்க. ஓகேவா? கர்த்தரே, என் மனதை சுத்தமாக்கி கோபம், பொறாமை, அகங்காரம் அனைத்தையும் நீக்கி நீ பார்த்து மகிழும் வாழ்க்கையை வாழ ஆசீர்வதிங்கள் கர்த்தரே, ஆமேன். இப்படி சொல்லி உங்களுடைய பிரேயரை முடிங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஆசீர்வாதமாகவும் இருக்கும். கோபம், பொறாமை, அகங்காரம் எதுவுமே உங்கள் மனசுல வராது. வராத அளவுக்கு பிரேயர் பண்ணுங்க. வராமல் இருந்தால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உங்கள் மீதே இருக்கும். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.